கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாய் ஆண்டவருடைய வார்த்தையோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்களுடைய துக்கம் எல்லாம் கர்த்தர் சந்தோஷமா மாத்துவாராக. இன்னைக்கு நான் உங்களோடு கூட பேசுகிற தேவனுடைய வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு நாளில் இந்த வார்த்தை மூலமாய் அவர் சொல்லுகிறார், ஆகையால் ஏற்ற காலத்திலே உங்களை தேவன் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே நாம் அடங்கி இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு உயர்வு, ஒரு ஏற்ற காலத்தை தேவன் வைத்திருப்பார். உங்களுக்குன்னு ஒரு அற்புதத்தை தேவன் ஏற்ற காலத்தில் வைத்திருப்பார். பன்னெண்டு வருஷமான ஒரு பெரும்பாலும் ஸ்திரீ ஒரு ஏற்ற காலத்தை தேவன் வைத்திருந்தார். சகேயு மனம் திரும்ப வேண்டும் என்று ஒரு ஏற்ற காலத்தை தேவன் வைத்திருந்தார். பர்திமேயு குருடன் அவனுக்கு ஒரு ஏற்ற காலத்தை தேவன் வைத்திருந்தார். அதே போலத்தான் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற காலம் வரும் வரைக்கும் நீங்கள் அவருடைய கரத்திலே நீங்கள் அடங்கி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிசினஸ்ல, ஊழியத்தின் பாதையில நீங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூட ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே நாம் அடங்கி இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு நாள் தேவன் நம்மை உயர்த்த ஒரு ஏற்ற காலத்தை தேவன் வச்சிருப்பார். அல்லேலூயா. அந்த ஏற்ற காலம் வரும் வரைக்கும் நாம் அடங்கி இருக்க வேண்டும். ஆண்டவரும் மரியாளும் சீஷர்களும் கானான் ஊர் என்ற இடத்துக்கு திருமண வீட்டுக்கு போன பொழுது அங்கே திராட்சரசம் குறைந்து போனது. எல்லாரும் திராட்சரசம் குறைந்து போனது என்று வந்து மரியாளிடத்து சொன்ன பொழுது மரியாள் போய் இயேசு இடத்துல சொல்றாங்க, எனவே திராட்சை ரசம் குறைந்து போனது. அப்ப இயேசு என்ன சொல்றாரு? உனக்கும் எனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்வதற்கு அவர் என் சொல்றாரு, எனக்கு இன்னும் வேலை வரல. அப்போ வேலை வந்தபோது சொல்றாரு, அந்த சாடியில தண்ணீர் நிரப்பி ஆண்டவர் அந்த திராட்சரசமா மாற்றினார். ஏற்ற காலம் நம்முடைய வாழ்க்கையில வரும் வரைக்கும் அதனால் அப்போ நம்ம அவனுடைய கரத்திலே நம்ம அடங்கி இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கிற தெய்வ பிள்ளைகளை உங்களை தான் தெய்வம் சொல்லுகிறது, உங்களை கைக்குள் அடங்கி இருங்கள். தாவீது அழகாக ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு. சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்துல பதினான்காவது வருஷத்துல பாருங்க, அவன் என்னிடத்தில் வாஞ்சா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன். அவன் இயேசுவின் நாமத்தை அவன் வாஞ்சியும் இருந்தபடினாலே, அறிந்திருந்தபடினாலே ஆண்டவர் அவனை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எப்போ இயேசுடைய நாமத்தை அறிந்திருக்கிறீர்களோ, எப்போ அவருடைய நாமத்து மேல் வாஞ்சிகள் உள்ளவர்களா இருக்கிறீர்களோ, ஆண்டவர் அப்போ அந்த மனுஷனை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பார். அப்போ ஒரு ஏற்ற காலம் வரணும். தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனுஷனை ராஜாவாக வந்து கொண்டு வந்து மாற்றினான். அவனுக்கு ஒரு ஏற்ற காலத்தை வச்சிருந்தார். அந்த ஏற்ற கால வரவையிலும் தேவன் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அவருடைய கரத்தில் அடங்கிருங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.